நமக. முருகாசரணம். கந்த சஷ்டி கவசம் பிறந்த கதையை இப்பதிவில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக கருதப்படும் தேவராய சுவாமிகள் கந்த சஷ்டி கவசத்தை இயற்றியதன் காரணமாக இந்த நிகழ்வு கூறப்படுகிறது. ஒரு முறை தேவராய சுவாமிகள் கடுமையான வயிற்றுவலியால் மிகவும் அவதிப்பட்டார். பலரிடம் சிகிச்சை மேற்கொண்டும் சுவாமிகளின் வயிற்றுவலி நீங்கவில்லை. மனம் வெறுப்புற்ற சுவாமிகள் திருச்செந்தூர் சென்று கடலில் விழுந்து தன் உயிரை மாய்த்து கொள்ளும் எண்ணம் கொண்டார். அதன்படி திருச்செந்தூருக்கு புறப்பட்டு சென்றார். தேவராய சுவாமிகள் திருச்செந்தூர் சென்ற வேளையில்தான் கந்தசஷ்டி விழா தொடங்கியிருந்தது. முருகப்பெருமான் மீது அளவு கடந்த பக்தி கொண்ட தேவராய சுவாமிகள் சஷ்டி விரதத்தை அனுசரித்து முருகப்பெருமானை மனம் குளிர கண்டு வழிபட்டு சூரசம்ஹாரத்தை கண்ட பின் தன் உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று தீர்மானித்தார். ஆறு நாட்கள் சஷ்டி விரதம் அனுசரிக்க வேண்டும். ஆறு நாட்களிலும் நாள் ஒன்றுக்கு ஒரு படை வீடு வீதம் ஆறு படை வீட்டுக்கும் ஆறு கவசங்களை பாடிவிட தீர்மானித்தார் தேவராய சுவாமிகள். அதன்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படை வீட்டுக்கும் உரிய கவசத்தை பாடத் தொடங்கினார். அவர் கவசம் பாட பாட அவரது வயிற்று வலி படிப்படியாக குறையத் தொடங்கியது. சஷ்டியின் ஆறாவது நாள், அதாவது வயிற்று வலி முற்றிலும் நீங்கி பூரண குணமானது. தேவராய சுவாமிகள் ஆறுபடை வீட்டுக்கும் சஷ்டி கவசம் இயற்றியுள்ளார். இவை அனைத்தும் கந்த சஷ்டி கவசம் என்றே அழைக்கப்படுகின்றன. சஷ்டியை நோக்க சரவண பவனார் என்று தொடங்கும் இக்கவசம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் மீது பாடப்பெற்றதாகும். இதுவே ஆறு கவசங்களிலும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. மேலும் இக்கவசமே பலராலும் பாராயணம் செய்யப்பட அறிவுறுத்தப்படுகிறது. கந்த சஷ்டி கவசத்தை ஆறுமுகப் பெருமான் அல்லது அருகோண சக்கரத்தின் முன் பாராயணம் செய்வது சிறந்த பலனை தரும். பிரம்மா, விஷ்ணு, சிவன், சரஸ்வதி, லக்ஷ்மி, உமாதேவி ஆகிய ஆறு சக்திகளும் இணைந்து ஒரே சக்தியாக சண்முகப் பெருமானாக திகழ்கிறார். அதனாலேயே சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமில்லை என்ற பழமொழியும் உருவானது. கந்த சஷ்டி கவசத்தை சஷ்டி நாளிலும் செவ்வாய்க்கிழமையிலும் பாராயணம் செய்தால் மிகுந்த பலன் உண்டு. வம்ச விருத்தி, காரிய வெற்றி ஆகியவற்றுக்கு செவ்வாய்க்கிழமை காலை பொழுதில் பாராயணம் செய்வது சிறப்பு. கிரகதோஷ நிவர்த்தி, ரோக நிவர்த்தி போன்றவற்றுக்கு மாலை பொழுதில் பாராயணம் செய்வது சிறப்பு. கந்த சஷ்டி கவசத்தை தானே பாராயணம் செய்தாலும் பிறர் பாராயணம் செய்ய கேட்டாலும் அறிவு, செல்வம், சந்தானம், வெற்றி அனைத்தும் கிடைக்கும் என்பது பலரும் அனுபவத்தில் கண்ட உண்மையாகும்.
சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்றொரு பழமொழி உண்டு. அதன் உண்மையான பதம் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பதாகும். இப்பழமொழிக்கு இரு பொருள் உண்டு. சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பதால் அகப்பை எனும் மனதில் ஞானம் பிறக்கும் என்றொரு பொருளிலும் எடுத்துக்கொள்ளலாம். இது தவிர குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பதால் அகப்பை என்னும் கருப்பையில் சிசு வரும் என்றொரு பொருளும் உண்டு. ஆறுபடை வீட்டுக்கும் உரிய கந்தசஷ்டி கவசத்தை ஒரு நாளில் அறுபடை வீட்டுக்கும் உரிய கந்தசஷ்டி கவசத்தை ஒரு நாளில் முப்பத்தாறு முறை வீதம் ஆறு நாட்களில் இருநூற்றி பதினாறு முறை பக்தியோடு பாராயணம் செய்தால் குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும் என்று கூறுவார்கள். கந்த சஷ்டி கவசத்தை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் வீட்டில் கடன் தொல்லை, நோய், சத்ருபயம் போன்ற எந்த கெடுதல்களும் தோன்றாது. பில்லி, சூன்யம், பெரும்பகை, வல்ல பூதம், பேய்கள், அடங்காமுனி, கொல்லிவாய் பிசாசு, குரலை பேய்கள், பிரம்மராட்சசன், இடுசு காட்டேரி அனைத்தும் முருகப்பெருமானின் திருப்பெயரை சொன்ன உடனே ஓடி போய்விடும் என்பது கந்த சஷ்டி கவசம் நமக்கு கூறிய அபய சொற்களாகும். கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்ய செய்ய நம் ஆயுள் பங்கம் நீங்கும். வலிப்பு, சுரம், சுளுக்கு, தலைவலி, வாதம், உன்மத்தம், சூளை, குடைச்சல், சிலந்தி, குடல் புண் உள்ளிட்ட பல நோய்கள் நீங்கும் என்று நமக்கு உறுதியளிக்கப்படுகிறது. மேலும் எந்த கொடிய விலங்காலும் ஆபத்து தோன்றாது. வறுமை ஓடிவிடும். நவ கிரகங்களும் நமக்கு சாதகமாக மாறும். நாள்தான் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கோட்டன் செய்யும் குமரேசன் அருள் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்புனக்கு முன்னே வந்து தோன்றிடனே என்ற கந்தர் அலங்கார பாடல் இதனை நமக்கு விளக்குகிறது. இக்கவசத்தை பாராயணம் செய்ய எதிரிகள் மனமாறி நம்மோடு நட்பு கொள்வார்கள். சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்ய செய்ய நம் முகம் ஒளிவீசத் தொடங்கும். கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்ய செய்ய நம் பூர்வ ஜென்ம பாவங்கள் கரைந்து போகும். வாழ்வில் பல துன்பங்களை அனுபவித்து வருபவர்கள், தலையெழுத்து சரியில்லையே என்று புலம்புபவர்கள் ஆகியோர் தங்கள் பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கி வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெறுவார்கள். கந்தபெருமான் புகழ் கூறும் இக்கவசம் நம்மை எப்போதும் காத்து நிற்கும். முருகாச்சரணம். வேலுண்டு வினையில்லை, கந்தனுண்டு பயமில்லை. முருகாச்சரணம், முருகாச்சரணம். நன்றி.